அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு பொதுத்தமிழில் இருக்கிற நூல்கள் மற்றும் நூலாசிரியர்களோட பெயர்களை பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஆறாம் வகுப்புக்கு உண்டானதை அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை இன்னும் நீங்கள் பார்க்கலன்னா நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஏழாம் வகுப்புக்கு உண்டான நூல்களும் நூலாசிரியர்களும் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், என் கதை, சங்கொலி, இந்த நூல்களோட ஆசிரியர் யாருன்னா வே ராமலிங்கனார். வே ராமலிங்கனார். ஸோ அடுத்தது அமுதும் தேனும், தேன்மழை, துறைமுகம், இந்த நூல்களோட ஆசிரியர் சுரதா. ஓகேங்களா? அமுதும் தேனும், தேன்மழை, துறைமுகம், சுரதா ஆசிரியர். அடுத்தது கொல்லிப்பாவை, அப்படியே நிற்கட்டும் அந்த மரம், கொங்குதேர் வாழ்க்கை, இந்த நூல்களோட ஆசிரியர் யாருன்னா ராஜ மார்த்தாண்டன். ஸோ அடுத்த நூல் வந்து புலி தங்கிய குகை. ஓகேங்களா? இது புறநானூரில் இருக்கிற ஒரு பாடல் அப்படின்னு சொல்லலாம். இதை பாடினவங்க தான் காவற்பண்டு அப்படின்னா ஆசிரியர்னு கூட வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதில் அந்த புலி தங்கிய குகை அப்படிங்கிற புறநானூரில் புலி தங்கிய குகை அப்படிங்கிற இந்த பாடலை மட்டும் காவற்பண்டு ஆசிரியர். ஓகேங்களா? அடுத்து வீரபாண்டிய கட்டபொம்மு கதை பாடல், வீரபாண்டிய கட்டைபொம்மு கதை பாடல், இதோட ஆசிரியர் வந்து நா வானாமலை, நா வானாமலை அவர்கள். அடுத்தது ராபி சேது. ஓகேங்களா? ராபி சேது அப்படிங்கிறவரோட நூல்கள் அப்படின்னா தமிழ் இன்பம், ஆற்றங்கரையினிலே கடற்கரையினிலே, தமிழ் விருந்து, தமிழகம் ஊரும் பேரும். ஓகேங்களா? ஊரும் பேரும் அப்படிங்கிறது தான். அடுத்தது மேடை பேச்சு அப்படிங்கிறதும் அவரோட நூல் தான். மேடை பேச்சும் அப்படிங்கிறதும் அவரோட நூல் தான். ஸோ அடுத்தது பெரும்பனாற்றுப்படை, பெரும்பனாற்றுப்படை அப்படிங்கிற நூலும் பட்டினப்பாலை, இதோட ஆசிரியர்னா கடியலூர் உருந்திரங்கண்ணனார், கடியலூர் உருந்திரங்கண்ணனார். அடுத்து ஜூல்ஸ் வெர்ன் அப்படிங்கிற ஒரு ஆசிரியர், அவருடைய நூல்கள் அப்படின்னா 80 நாளில் உலகத்தை சுற்றி, பூமியின் மையத்தை நோக்கி ஒரு பயணம், ஆழ்கடலின் அடியில் அப்படிங்கிறதெல்லாம் ஜூல்ஸ் வெர்ன் அவர்களுடைய நூல்கள் தான். அடுத்து பாருங்க, இப்போ வந்து நம்மால் வந்துட்டா அப்படி பாரதிதாசன் அவர்களுடைய நூல்கள். பாரதிதாசனோட நூல்கள் வந்து பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இசை அமுது, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, கண்ணகி புரட்சி காப்பியம், பிசிராந்தையார் அப்படிங்கிற நூல்கள் தான். பாரதிதாசனோட நூல்கள் என்ன? பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இசை அமுது, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, கண்ணகி புரட்சி காப்பியம், பிசிராந்தையார்.
அடுத்தது நாலடியார். அடுத்தது நாலடியார். இதை வந்து சமண முனிவர்கள் இயற்றியிருக்காங்க. சமண முனிவர்கள் வந்து இயற்றியிருக்கிறாங்க. ஸோ அடுத்து பாருங்க, திருக்குறளார் we Munusamy. Thirukkural we Munusamy அவர்களுடைய நூல்கள் அப்படின்னா வள்ளுவர் உள்ளம், வள்ளுவர் காட்டிய வழி, திருக்குறளில் நகைச்சுவை, உலக பொதுமறை திருக்குறள் உரை விளக்கம். ஸோ இதெல்லாம் திருக்குறளார் we Munusamy அவர்கள் எழுதியிருக்காங்க. சுப்ரபாரதி மணியன் அப்படிங்கிறவர் பின்னல், வேட்டை அப்படிங்கிறத எழுதியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணீர் யுத்தம், புத்துமண், தண்ணீர் யுத்தம், புத்துமண், கதை சொல்லும் கதையும் அவருடைய நூல்கள் தான். ஓகேவா? ஸோ அடுத்தது தேனரசன் அவர்களுடைய நூல்கள். தேனரசனுடைய நூல்கள் அப்படின்னா மண்வாசல், வெள்ளை ரோஜா, பெழுது பழகிய மேகம், பெய்து பழகிய மேகம். கால மேக புலவருடைய நூல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவானைக்கா உலா, சரஸ்வதி மாலை, பரபிரம்ம விளக்கம், சித்திர மடல் அப்படிங்கிறது தான். சித்திர மடல் அப்படிங்கிறது தான். முன்றுறை அரையனார் அவருடைய நூல்கள் வந்து பழமொழி 400. பழமொழி 400 தான் முன்றுறை அரையனார். ஓகேவா? ஸோ அடுத்தது மலையருவி. இந்த நூலோட ஆசிரியர் வந்து கி வா ஜெகநாதன். கி வா ஜெகநாதன் அவர்கள். இதய ஒலி இந்த நூலோட ஆசிரியர் வந்து டிகேசி அவர்கள். டிகேசி, டி.கே. சிதம்பரநாதர். அடுத்தது 12 ஆழ்வார்கள். ஓகேங்களா? அவங்க 4000 திவ்ய பிரபந்தம் அப்படிங்கிற நூல்களை இயற்றினவங்க. அதை எல்லாத்தையும் தொகுத்தது யாரு அப்படின்னா நாதமுனி அவர்கள். அதை எல்லாத்தையும் தொகுத்தது யாருன்னா நாதமுனி அவர்கள். அடுத்து பூதத்தாழ்வாருடைய நூல்கள் அப்படின்னா 4000 திவ்ய பிரபந்தத்தில் இரண்டாம் திருவந்தாதி அவருடைய நூலாக இருக்கு. பொய்கை ஆழ்வார் இவரும் 4000 திவ்ய பிரபந்தம் இயற்றினவர் தான். முதல் திருவந்தாதியை இயற்றியிருக்கிறாரு. அடுத்து பாருங்க, முனைப்பாடியார் அவருடைய நூல் அப்படின்னா அறநெறிச்சாரம் சொல்லலாம். அறநெறிச்சாரத்தோட ஆசிரியர் முனைப்பாடியார். இப்போ குன்றக்குடி அடிகளார் நாயன்மார்கள் அடிச்சுவட்டில் குறட்செல்வம் அப்படிங்கிற நூல்களை எழுதியிருக்கிறாரு. இன்னும் அவருடைய நூல்கள் இருக்கு கீழே. ஆலயங்கள் சமுதாய மையங்கள் அப்படிங்கிறது, ஆலயங்கள் தான் சமுதாயத்தோட மையங்களா, மேம்படுத்துகிற மையங்களா இருக்கும் அப்படிங்கிறது அதோட கோட்பாடு. ஓகேங்களா? ஸோ இயேசு காவியம் இதோட ஆசிரியர் யாருன்னா கண்ணதாசன் அவர்கள். இயேசு காவியத்தினுடைய ஆசிரியர் வந்து கண்ணதாசன் அவர்கள். ஓகேங்களா? ஸோ இந்த பக்கம் வந்து ஸ்லைட் பண்ண முடியாது, இப்படியே வச்சுப்போம். ஓகே. மழை பற்றிய பகிதர்கள், வீடு முழுக்க வானம், மகளுக்கு சொன்ன கதை, இந்த நூல்களோட ஆசிரியர் வந்து சே பிருந்தா அவர்கள். சே பிருந்தா அவர்கள். ஓகேங்களா? அடுத்து பாருங்க. ஸோ குன்றக்குடி சொல்லிட்டோமா?
பாவண்ணன் தான் சொல்லலைன்னு நினைக்கிறேன். ஓகே, பாவண்ணன் இவருடைய நூல்கள், பாவண்ணனுடைய நூல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேர்கள் தொலைவில் இருக்கின்றன, நேற்று வந்த வாழ்ந்தவர்கள், கடலோர வீடு, பாய்மர கப்பல், மீசைக்கார பூனை, பிரயாணம் அப்படிங்கிற நூல்கள் தான் பாவண்ணன் நூல்கள். இந்த பிரயாணம் அப்படிங்கிற நூல் வந்து கதை வந்து செம்மையாக இருக்கும். ஓகேங்களா? இந்த கதை வந்து நான் படிச்சிருக்கேன் ஸ்கூல் புக்கில், செம்மையாக இருக்குது, படிங்க நீங்களும், ஒரு யதார்த்தமாக இருக்கும், நல்லா கதை அம்சத்தோட. ஓகேவா? ஸோ அடுத்தது ஓகே, இதோட 7th முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? இதோட 7th வந்து முடிஞ்சிருச்சு, செக் பண்ணிப்போம். ஓகேவா? இதோட 7th முடிஞ்சிருச்சு. இப்போ 8th, 9th, 10th இது 3ல் தான் நூல்களும் நூலாசிரியரும் அதிகமாக இருப்பாங்க. ஸோ அதை அடுத்தடுத்த வீடியோ பதிவுலாம் பார்ப்போம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கை போட்டு விடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு வேறொரு வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.